அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு ஏழு முப்பத்தி ஒன்றுக்கு சனி பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக துலாம் ராசிக்கு நடந்துட்டு இருந்த ஏழரை சனி அப்படின்றது முடிவுக்கு வருது. மகர ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. தனுசு ராசிக்கு ஏழரை சனியில் முதல் ரெண்டரை வருஷம் முடிஞ்சு அடுத்த ரெண்டரை வருஷம் ஆரம்பிக்குது. விருச்சிக ராசிக்கு கடைசி ரெண்டரை வருஷம் ஆரம்பிக்குது. இந்த சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அந்த பலன்கள் நிச்சயம் மாறுபடும். ஸோ இதில் சொல்லக்கூடிய ஒரு தீய பலன்களை வந்து உங்கள் மனசில் ஏற்றிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இந்த பலன்கள் ராசியை வச்சு சொல்லக்கூடியது, லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம். ராசிக்கு வச்சு சொல்லும் பொழுது அந்த பலன்கள் உங்களை மனதளவில் பாதிக்கும். லக்னத்துக்கு வச்சு சொல்லும் பொழுது அந்த பலன்கள் உங்களை உடல் அளவில் பாதிக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம் ராசிக்கும் லக்னத்துக்கும். ஸோ இதில் நான் ரொம்ப டெக்னிக்கலான வேர்ட்ஸ்லாம் எதுவும் யூஸ் பண்ணல. இந்த கிரகம் அங்கே பார்க்குது, அந்த வீட்டை பார்க்குது அப்படின்னு டேரெக்டாக பலன்கள் மட்டும் சொல்கிறேன். இந்த பலன்கள் நான் கணிச்சது தான். இதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். மேஷராசி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் சனி பகவான் ஒரு தீய பாவத்தில் உட்காந்து உங்களுக்கு பலன்களை வழங்கிட்டு இருந்தார். ஸோ அதனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிச்சிடும். அது வந்து உங்களுடைய ஜாப், மேரேஜ், எஜுகேஷன் எதுவாக இருந்தாலும் சரி. ஃபாரின் ஜாப் போகணும்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் பண்ணலாம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இது. அதே மாதிரி ஆஃபீஸ்லேருந்து வெளியூர் பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரியான நிலைமைகள் பலருக்கு ஏற்படும். வெளியூர் பயணங்கள் அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா இங்கேருந்து பாம்பே போகிறது, இல்லைன்னா டெல்லி போகிறது, அந்த மாதிரி நீண்ட தூர பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தம்பி தங்கைகள் யாரும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய சுமூகமான ஒரு உறவு நிலை வந்து நீடிக்கும். உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுகமாக உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்க இல்லை நேரடியாக உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்க யாரும் இருந்தாங்கன்னா இனிமேல் அந்த தொந்தரவுகள் வந்து இருக்காது. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நடக்க கொஞ்சம் கால தாமதம் ஆகலாம். உடம்புல ஏதாவது ஒரு சின்ன சின்ன நோய்கள் வந்துட்டு போகலாம். அது மாதிரி போலீஸ் கேஸ், கோர்ட், வம்பு வழக்கு இந்த விஷயங்களில் கவனமாக கையாளுங்க. ரிஷபராசி ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். உட்கார்ந்த இடத்துல இருந்து சம்பாதிக்க முடியாது. உடல் உழைப்பு கொடுத்தா மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். அந்த வாயில சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இனிமேல் உங்களுக்கு தான் பொருந்தும். யார்கிட்டையும் வந்து தேவையில்லாமல் பேசாதீங்க. உங்களை நீங்கள் பேசுறதுனால பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. குழந்தைகளின் படிப்புக்காக செலவு செய்யும் நிலை வந்து ஏற்படலாம். கடன் கொடுக்கல் வாங்கல் வேணாம். ஏன்னா பணம் திரும்ப கைக்கு கிடைக்க லேட் ஆகும். தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடுறதை தவிர்த்துடுங்க. மிதுன ராசி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் திருமண விஷயங்கள் தாமதமாகலாம். இல்லைனா ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி உங்கள் ஜாதகம்லாம் வாங்கிட்டு போய் பார்த்துட்டு போயிருப்பாங்க. அவங்க திரும்ப உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு மேரேஜ் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுதான் உங்களுக்கு சரியான மேட்ச் அப்படின்னு தோணுச்சுன்னா ஓகே சொல்லிவிடுங்க. டிலே பண்ணிங்க அப்படின்னா இன்னும் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பழைய வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் விற்கிறதுக்கான டைமு, அப்படி இல்லைன்னா அதெல்லாம் வாங்குறதுக்கான டைம். இதை விற்றீங்க அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கும். வாங்கினீங்கன்னா நல்ல பொருளாக வாங்குவீங்க. பழசாக வாங்கினாலும் குவாலிட்டியான ஒரு பொருளாக உங்கள் கைக்கு கிடைக்கும். ஃபாரின் ஜாப்ஸ் எதுவும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த டைமில் செட் ஆகும். அது மாதிரி வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான அமைப்புகள் உண்டு. புதுசாக யாராவது பிஸ்னஸ் பார்ட்னர் உங்களுக்கு கிடச்சி புதுசாக ஒரு தொழில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவுகள் வரலாம். ஸோ அதில் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு சைலண்ட்டாக இருந்துடுங்க. கடகராசி. கடகராசி பொறுத்த வரைக்கும் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அது உங்கள் தாத்தா பாட்டி, பெரியப்பா பெரியம்மா அந்த மாதிரி உங்களோட வயசில் மூத்தவங்க, உங்கள் அப்பா அம்மா இல்லாமல் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுடைய ஜூனியர்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களால பிரச்சனைகள் வரும். நீங்கள் சாதாரணமாக சொன்ன ஒரு விஷயத்தை கூட அவங்க வந்து பெருசு பண்ணி உங்களை வந்து சிக்கலில் மாட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்கக்கிட்ட சுமூகமான ஒரு உறவு நிலையோட பழகுங்க. உங்களை விட கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட சேஃபாக இருங்க. உங்களுடைய இளைய சகோதரர் யாரும் இருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து நீங்கள் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இந்த வருஷம் குரு பெயர்ச்சி வரும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு குரு பெயர்ச்சி வரும். அதுக்கப்புறம் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி பண்ண வேணாம். ஒரு சின்ன விஷயம் கூட பெரிய லெவலில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய ஒரு நோயோ இல்லைன்னா நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையோ இருக்கலாம். ஸோ உடம்புல சின்னதாக ஒரு காயம் இல்லை ஒரு சின்னதாக ஒரு கட்டி மாதிரி இருந்தாலும் உடனே அது என்ன அப்படின்றத வந்து பார்த்துடுங்க. இல்லைன்னா அது வந்து பெரிய லெவலில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுக்கான ஒரு டைமாக இருக்கும். ஒன்று அவங்க கேட்ட காரோ இல்லைன்னா நெக்லஸோ இல்லைன்னா ஒரு புடவையோ எதுவோ ஒன்று வாங்கி கொடுப்பீங்க. ஒன்று இதை வாங்கி கொடுக்கறதுனால பிரச்சனை வரலாம், இல்லைன்னா வாங்கி கொடுக்காதனால பிரச்சனைகள் வரலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருந்துடுங்க. வீட்டில், குடும்பத்தில் குழந்தைகளுடைய கல்வியில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுடைய அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் மந்தமாக படிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருக்கும் உங்களுக்கு. புதுசாக கல்யாணமாக இருந்தது அப்படின்னா குழந்தை பிறக்கிறதுல கொஞ்சம் கால தாமதமாகலாம், ஆனால் கண்டிப்பாக பிறக்கும். ஸோ மனம் தளர வேண்டாம். முடிஞ்ச அளவு குலதெய்வ வழிபாடு மேற்கொள்கிறது உங்களுக்கு நல்லது. கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் உடல் நோகாமல் பணம் சம்பாதிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அது முடியாது. நீங்கள் உங்களுடைய உடல் உழைப்பு போட்டால் மட்டும்தான் பணம் வரும். இந்த செகண்ட்ஸில் வாங்கி விற்கிறது அந்த மாதிரியான தொழில்களில் வந்து ஈடுபடுறதுக்கான சரியான டைம் உங்களுக்கு. வீடு மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணுறது, இல்லை பழைய வண்டி வாகனத்துக்காக காசு செலவு பண்ணுறது, இல்லை வண்டி வாகனத்தை விற்கிறது, இல்லை வண்டி வாகனங்கள் வாங்குறது, அந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். உடம்புல ரொம்ப நாள் ஏதாவது நோய்கள் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். உங்களுடைய எதிரிகள் யாராவது உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய தொந்தரவுகள்லாம் இனிமேல் இருக்காது. சிம்பிளாக ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய காலமாக இருக்கும் அடுத்த ரெண்டரை வருஷம்.
துலாம் ராசி. துலாம் ராசி தான் இந்த சனி பெயர்ச்சியிலேயே அதிகமான பலன்களை அடையக்கூடிய ஒரு ராசியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஏழரை சனி அப்படின்றது முடியுது. இவ்வளவு நாள் எதெல்லாம் தடை தாமதங்களை சந்திச்சுட்டு இருந்ததோ அது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அது உங்களுடைய கல்யாணம், வேலை, சுப நிகழ்ச்சிகள் எதெல்லாம் தாமதமாயிட்டு இருந்ததோ அதெல்லாம் இமீடியட்டாக நடக்கிறதுக்கான டைமாக இருக்கும். புதுசாக ஏதாவது ப்ராஜெக்ட் ஆரம்பிப்பீங்க, புதுசாக ஜாப் கிடைக்கும், புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இனிமேல் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலமாக இருக்கும். நிறைய அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்குற மாதிரியான நிலை வரலாம். தேவையில்லாத மனக்குழப்பம் வரலாம். புதிய முயற்சிகள் காலதாமதமானாலும் வெற்றியை கொடுக்கும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த ரெண்டரை வருஷம் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் பேசுனா உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். நீங்கள் பேசுனா உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து கிடைக்காம போகலாம். யாருக்கும் கடன் கொடுக்க வேணாம். முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருங்க. தேவையில்லாமல் பேச வேணாம். வீட்டில் ஏதாவது சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தது அப்படின்னா விட்டு கொடுத்து போயிடுங்க. பழைய வீடு எதுவும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது இந்த டைமில் வாங்குங்க. அதே மாதிரி மற்றவங்க உங்களை தேவையில்லாமல் விமர்சிப்பாங்க. நீங்கள் நல்லதே பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து உங்களை தப்பாக வெளியில் போய் சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் உங்களுடைய மனசில் ஏற்றிக்காதீங்க. ஏன்னா அதுக்கான கிரகநிலை இருக்குது அப்படின்றதுனால. ஸோ அதெல்லாம் மனசில் ஏற்றிக்காமல் தெளிவாக இருங்க. தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமான பாதிப்பு இருக்க தான் செய்யும் அப்படின்னாலும் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றிக்கான மந்திரமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி அஞ்சு தடவை போய் ஒரு ஒர்க்கை முடிக்கிறீங்க அப்படின்னா இனிமேல் பதினஞ்சு தடவை போக வேண்டியது இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகப்படியான அலைச்சல்கள், தாமதங்கள் ஏற்படும். எப்போவுமே பிளான் ஏக்கு ஒரு பிளான் பி வச்சுக்கோங்க. பிளான் ஏ மேக்ஸிமம் டிலே ஆகி தான் நடக்கும். So plan B work out பண்ண முடியுமா அப்படின்றத வந்து பாருங்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. ஆனால் எல்லாமே கொஞ்சம் லேட்டான மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். மேரேஜ் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாம். ஸோ பொறுமையாக தேடி பாருங்கள் உங்களுக்கான வாழ்க்கை துணையை. உழைச்சி முன்னேற வேண்டிய காலகட்டம் அப்படின்றதுனால ஹார்ட் ஒர்க் மட்டும் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் கொஞ்சம் மெனக்கிட்டு தான் அந்த விஷயத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மைண்ட் செட் மட்டும் வச்சுக்கோங்க. உங்களால் மனம் தளராமல் வேலை பார்க்க முடியும். மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுய தேவைக்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சுய தேவை அப்படின்னா புதுசாக கார் வாங்குறது, வீடு வாங்குறது, பைக் வாங்குறது அந்த மாதிரி, இல்லைன்னா கல்யாணம் பண்ணுறது, இல்லைன்னா ஃபாரின் போயிட்டு வர்றது, சுப செலவுகள் எதெல்லாம் உண்டோ அதெல்லாம் பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்காக பண்ணுவீங்க, அப்படி இல்லைன்னா உங்கள் அப்பாக்காக பண்ணுவீங்க, இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாருக்காவது ஒருத்தருக்காக பண்ணுவீங்க. தேவையில்லாத பிரச்சனையில் நீங்களா போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய உடலுக்கு ஒரு விஷயம் ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த விஷயம்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. செலவு பண்ணுற அளவுக்கு வருமானமும் வரும், வருமானத்திற்கேற்ப செலவும் இருக்கும். பூர்வீக சொத்து விஷயங்களுக்காக ஏதாவது கோர்ட் கேஸ் வழக்குகள் வந்து நீங்கள் ஈடுபடுற மாதிரி இருக்கும். ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குது. சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னாலும் சனி வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி, யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான். ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு சேஃபாக இருங்க. கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அண்ணன் அக்கா இவங்ககிட்டேருந்து நற்பலன்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீங்களும் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவீங்க. நினச்ச விஷயங்கள் எல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு மன தைரியம் இருக்கும். நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. மனசில் பயம் இருக்காது. எதையும் ஒரு போல்டாக அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு மன தைரியம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். குழந்தைகளுக்கு உங்களால் ஆதாயம் உண்டு. கடன் கொடுக்காதீங்க. தேவையில்லாத பிரச்சனையில் நீங்களாக போய் மாட்டிக்காதீங்க. மீனராசி மீனராசிக்கு தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா அமோகமான ஒரு வளர்ச்சி இருக்கும். தொழில் விஷயத்துக்காக வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறைஞ்சபட்சம் வெளியூர் பயணங்களாவது மேற்கொள்வீங்க. மேரேஜ் கொஞ்சம் டிலே ஆகலாம். ஸோ மேரேஜ்க்கான விஷயங்களில் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் முன்னேற மாதிரி இருக்கும். ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணவும் ரெடியாக இருங்க. உங்களுடைய தாயாரின் உடல் நலத்தில் கவனம் வச்சுக்கோங்க. மனைவிக்காக செலவு செய்ய நேரிடலாம். இதெல்லாம் பன்னிரெண்டு ராசிக்கான பொதுவான பலன்கள். ஸோ இந்த பலன்களை அப்படியே இதுதான் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்க வேணாம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து கண்டிப்பாக இந்த பலன்கள் வந்து மாறும்.